கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழர்களின் பாரம்பரியத்தை நிலைநாட்டும் வகையில் நாட்டுப்புற கலைகளுடன் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டாடிய பொங்கல் விழா. கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கல்லூரியில் மாணவ மாணவியர்கள் கொண்டாடும் காளையர் திருவிழா மற்றும் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழர்களின் பாரம்பரியத்தை நிலைநாட்டும் வகையிலும் நாட்டுப்புற மற்றும் நமது கலாச்சாரத்தை நினைவு கூறும் வகையிலும் காளையர் திருவிழாவின் சாயலில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் காளை, குதிரை வண்டிகளுக்கு மரியாதை செலுத்தி மாலை அணிவித்து ஊர்வலமாக அழைத்து சென்றனர். பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் அத்துடன் மாவிளக்கு, முளைப்பாரி மற்றும் கும்மி பாடல் ஆகியவைகளுடன் கல்லூரி வளாகத்தில் ஊர்வலமாக வந்தனர். ஊர்வலத்தில் மாணவ மாணவியர்கள் நடனமாடி உற்சாகமடைந்தனர். இந்த ஊர்வலத்தில் மயிலாட்டம், ஒயிலாட்டம், மாடாட்டம், புலியாட்டம் போன்ற பல பாரம்பரிய கலைஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஊர்வலத்தை கல்லூரியின் செயலாளர் முனைவர் மாணிக்கம் கொடியசைத்து துவங்கி வைத்தார். மேலும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பாலசுப்பிரமணியம், துணை முதல்வர் சுரேஷ் மற்றும் சபரிஷ் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நாட்டுப்புற கலைகளை வளர்க்கும் வகையிலும் இன்றைய மாணவ மாணவியர்களிடம் அக்கலையை கொண்டு செல்லும் வகையிலும் உடுமலைப்பேட்டையில் உள்ள வள்ளி கும்மி பெண்கள் குழுவின் ஒயிலாட்டம் மற்றும் கோவையைச் சேர்ந்த மதுரை வீரன் பறைக்குழு, மேலும் ஆயுதம் கலைகளின் சங்கமம் என்ற குழுவும் கல்லூரியின் வளாகத்தில் தங்களுடைய கலை திறமைகளை மாணவர்களிடம் வெளிப்படுத்தினர். மேலும் கல்லூரியைச் சார்ந்த பல்வேறு துறைகளில் சமத்துவ பொங்கல் மற்றும் மாணவ மாணவர்கள் தங்களுடைய கலை திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் மாணவ மாணவிகளுக்கான பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் வெளிநாட்டு மாணவ மாணவிகள் நமது தமிழ் கலாச்சாரத்தின் பெருமைகளையும் பாரம்பரியத்தையும் உணரும் வகையில் அவர்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகளும் இந்நிகழ்வில் இடம்பெற்று இருந்தது. இதன் மூலம் நம் நாட்டில் காலம் காலமாக பாதுகாத்து வரும் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை இன்றைய இளைய தலைமுறையினர் புரிந்து கொள்ளும் வகையில் பொங்கல் விழா அமைந்தது. இந்த விழாவினை ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மாணவர் மன்றத்தினர் ஏற்பாடு செய்து இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.